வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தற்போதைய அரசிடமிருந்து தமிழ் மக்கள் தங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுவிட முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வெளியிடப்பட்டு அந்த நம்பிக்கையினூடாகவே அவர்கள் ஆட்சிக்கும் கொண்டு வர தமிழ் மக்களுடைய ஒத்துழைப்பு இருந்திருந்தது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய கால சூழல்களிலே அந்த நம்பிக்கை சற்று குறைவடைந்தது போல காணப்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியாக மக்கள் நம்பிக்கை வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அனுர அரசு தமக்கும் ஏதாவது செய்வார்கள், தங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டன. ஆனால் அண்மையிலே நீதியமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து சற்றே சிந்திக்க வைத்திருந்தது. அதாவது அரசியல் கைதிகள் என்று எவரும் இலங்கையில் இல்லை என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தினூடான கைதிலேயே அவர்கள் இருக்கிறார்கள், அரசியல் கைதிகள் என்ற பெயரில் இல்லை என அவர் தெரிவித்திருந்தார். அதிலே பல அர்த்தங்கள் இருக்கிறது. எனவே ஊடகங்கள் அவற்றை ஒவ்வொருவாறு சொல்லியிருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய செயற்பாடுகள் தமிழ் மக்கள் மீதான நட்பார்வை என்றே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தொடர்ந்தும் மக்கள் நம்பிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் வடக்கு மக்கள் அனுர அரசிடம் தமக்கான நீதியை பெறலாம் என வடக்கின் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். தெரிவித்திருக்கக்கூடிய ஆளுநர் மத்தியிலும் தமிழ் மக்களுக்கு நல்ல ம நன்மதிப்பு இருக்கிறது. எனவே அவருடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது, காலத்தின் தேவையாக இருக்கிறது. இந்த நிலையில் அனுர அரசு புதிய ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை கொண்டு வருமாக இருந்தால் அதனை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என தமிழர் தரப்பு தெரிவிக்கிறது. அதில் இருக்கக்கூடிய பல சூட்சுமங்கள் இருக்கிறது, அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தமிழக மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட விடயம் அது பல விடயமாக பேசப்பட்டிருக்கிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மீனவர்களுடைய அத்துமீறல் நடவடிக்கையின் போது அல்லது அந்த துப்பாக்கி அவர்கள் பறிக்க முயன்ற போது தவறுதலாக வெடித்ததாக சொல்லப்படுகிறது. எது எவ்வாறாயிருப்பினும் யாழ் வைத்தியசாலையிலே அவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். எனவே இந்த நிலையில் இதற்கு இந்திய அரசு கண்டனம் பதிவு செய்திருக்கிறது. இதே நேரத்தில் இலங்கை கடற்படை சிப்பாய் ஒருவரும் அண்மையிலே இதே கைது நடவடிக்கைகளின் போது உயிரிழந்த விடயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தலாம். எனவே இந்த எல்லை தாண்டிய விடயம் தொடர்பாக பேச வேண்டியதாக இருக்கிறது. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் அதுவே அமைந்திருக்கிறது. அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக மீனவர்களை நேற்று சுட்டு பிடித்தது கடற்படை என உதயன் பத்திரிகை தலைப்பிட்டிருக்கிறது. இரண்டு மீனவர்கள் படுகாயம். யாழ்ப்பாண பருத்தித்துறை கடற்பரப்பிலே அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பதிமூன்று இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தி கைது செய்துள்ளனர். அவர்களில் இருவர் படுகாயங்களுடன் யாழ் போதனா மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டதாக உதயன் பத்திரிகை செய்தி பதிவாக்கி இருக்கிறது. குறிப்பாக படுகாயம் என்கின்ற சொற்பதம் அது மிகவும் பாரதூரமான காயங்களை குறைக்கும். ஆனால் நேற்றைய காணொலிகளிலே அந்த அளவுக்கு காயங்கள் இருந்ததாக தெரியவில்லை. இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் சென்று பார்வையிட்டிருந்தார். சிறு காயம் ஏற்பட்டதாக சொல்லியிருந்தார். இனி வரக்கூடிய செய்திகளிலேயே நாங்கள் அது தொடர்பாக பார்த்துவிட முடியும். மீனவர்கள் மீது சூடு, கடற்படைக்கு இந்தியா கடும் கண்டனம், உருப்பெறுகிறது தூதரக மோதல் என சொல்லப்பட்டதாக அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக அண்மையிலே குடியரசு தினம் இடம்பெற்றிருந்தது. அதிலே தூதரகங்கள் இருக்கக்கூடியவர்கள் இலங்கையை நல்ல நண்பனாகவும் இந்த நேரமும் இலங்கை தங்களுடைய கதவுகளை தட்டலாம் எனவும் சொல்லியிருந்தது. இந்த நிலையில் இலங்கை கடற்படையினர் இவ்வாறு செயற்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவுடைய தொழில்நுட்ப உதவிகளை விடுதலை புலிகளுக்கு எதிரான போரிலே இலங்கை கடற்படை பயன்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் இந்தியாவினுடைய மீனவர்களை இவ்வாறு கைது செய்வது தொடர்பாக அவர்கள் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணம் மீனவர்களுடைய ஆக்ரோஷமே கடற்படை விளக்கம் அளித்திருக்கிறது. இவ்வாறு இந்த கடற்படையினர் மற்றும் இந்திய மீனவர்களுக்கு இடையிலான இந்த முருகல் நிலை தொடர்பான விடயங்கள், இதற்கு எதிராக இந்தியாவிலே இப்பொழுது போராட்டங்கள் இடம்பெறுகிறது. அவை சார்ந்த விடயங்களும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதிலே எல்லை தாண்டி செல்லக்கூடிய மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள் தங்கியிருந்து தொழில் புரிகின்ற கடற்படையினரால் இந்திய மீனவர்களிலும் இந்திய நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களை பற்றி நன்கு ஆராய்ந்து அதற்குரிய தீர்வுகளை காண வேண்டிய கட்டத்தில் இரண்டு நாடுகளும் இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே யோஷிதவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட விடயங்கள், அவர் கைது செய்யப்பட்ட விடயம், பின்னர் பிணையில் சென்ற விடயம், அது நாற்பது மில்லியன் ரூபாவை அவர் பணத்துய்தாக்கலில் ஈடுபடுத்தியதாக அண்மையிலே பேசப்பட்டிருந்தது. நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் இது எழுபது மில்லியன் ரூபாவாக சொல்லப்படுகிறது. எனவே மில்லியன்களிலே சாதாரணமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் செலவிட முடியுமா? அதாவது கடற்படை உத்தியோகத்தராக இருந்த யோஷிதவுக்கு சம்பளம் எழுபதாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அதை ஒருபோதும் வங்கி கணக்கிலிருந்து பெறவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த பணங்கள் எங்கிருந்து கிடைத்தது என்கின்ற விடயங்கள் ஆராயப்படுகின்றன. குளியலறையில் தவறி வீழ்ந்ததால் ஆபத்தான நிலையில் மாவி என தலைப்பிடப்பட்ட செய்தி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா உயிருக்கு ஆபத்தான நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் பல்கலைக்கழக விவகாரம் அண்மையிலே பேசப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான விடயமாக வடக்கில் பார்க்கப்படுகிறது. இதிலே பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. பிரச்சனைகள் திரிவுபடுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. மாணவர்கள் மத்தியிலே போதைப் பொருள் பாவனை இருப்பதாலேயே இந்த விடய விவகாரங்கள் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. எனவே பல விடயங்கள் பேசப்படுகிறது. இப்பொழுது அமைச்சு அது குறித்த அறிக்கை கோரியிருக்கிறது. இலங்கை இந்திய உறவுகளை இணைக்கின்ற என்னும் ஒரு நிகழ்வாக கச்சத்தீவு அந்தோனியார் திருவிழா இருப்பது வழமை. அந்த நிகழ்வு இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் வர இருக்கின்ற அல்லது அடுத்த மாதம் வர இருக்கிற மாதத்துக்கு அடுத்த மாதம் மார்ச் மாதம் பதினான்காம் பதினைந்தாம் தேதிகளிலே கச்சைதீவு பெருவிழா இடம்பெற இருக்கிறது. இதற்கான ஆயத்த நடவடிக்கைகளை யாழ் மறை மாவட்டம் ஆரம்பித்திருக்கிறது. இந்திய பங்கு தந்தைகளுக்கு கடிதங்கள் அனுப்பி வைத்திருக்கிறது. அது குறித்த செய்தி இன்றைய பத்திரிகைகளிலும் பார்க்க முடிகிறது. உள்ளூராட்சி முன்னே மாகாண சபை பின்னே என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரல் மாதத்துக்குள் நடத்தப்படும். அந்த தேர்தலின் பின்னரே மாகாண சபை தேர்தலை எந்த முறையில் நடத்துவதென்று முடிவெடுக்கப்படும் என்கின்ற செய்திகள் பதிவாகி இருக்கிறது. சாவகச்சேரியிலே மீண்டும் மருத்துவ நெருக்கடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அரச மாளிகைகளிலிருந்து ஜனாதிபதிகளை விரட்ட வேண்டியும் பெறலாம் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்த தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது அரச மாளிகைகளிலிருந்து வெளியேறுமாறு. ஆனால் ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் அதிலிருந்து வெளியேறுவதாக தெரியவில்லை. அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அறிவித்ததும் வெளியேறுவோம் என்று. ஆனால் பல தடவை அறிவிக்கப்பட்டு அவர்கள் இந்த விடயத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அறிவித்ததும் வெளியேறுவோம் என. ஆனால் இதன் காரணங்களால் அரசு அவர்களை அந்த வீடுகளிலிருந்து வெளியேற்றலாம் அல்லது விரட்ட வேண்டி வரலாம் என நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகள் தற்போது வசிக்கின்ற அரச மாளிகைகளில் இருந்து தாமாக வெளியேறுவதுதான் பொருத்தமான நடவடிக்கை. அவ்வாறு இல்லையேல் அவர்களை வெளியேற்றுவதற்கு மாற்று வழிகள் உள்ளன என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அண்மையிலே ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி, அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் தொடர்ச்சியாக அந்த வீடுகளிலே இருந்து வருவதாகவும் அவர்களை வெளியேறுமாறும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இப்பொழுது மீண்டும் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அங்கே பேசப்படுகின்ற போது மேலும் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. பதவிக்காலம் முடிவடைந்த பின்னரும் அரச போகங்களை அனுபவிக்கின்ற ஆசையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி காலத்தில் எந்த அளவுக்கு மக்களினுடைய வரிப்பணத்தை சூறையாடி இருப்பார்கள் என்று கூற வேண்டிய அந்த கட்டங்களிலும் அங்கே கூற மறைமுகமாக தெரிவிக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்க்க முடிந்திருந்தது. ஜனாதிபதி யாழ் வருகை பட்டதாரிகள் போராட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பட்டதாரிகளுடைய போராட்டம் விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்தும் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இவ்வாறு ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிட்டன் அமைச்சர் கேத்ரின் வேட்ஸ் யாழ்ப்பாணத்தில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தோ பசிபிக் விவகாரங்களுக்கான பிரிட்டன் அமைச்சர் கேத்ரின் வேஸ்ட் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று பயணம் மேற்கொண்டு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளியுடைய கருத்து பதிவாகி இருக்கிறது. சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையை நாடாது, ஆனால் உவையல் சூடு பட்டும் பெறத்தான் போயினம் என இந்திய மீனவர்கள் தொடர்பான விடயம் பேசப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே வேலை வாய்ப்புகளின்றி வடக்கில் இளைஞர்கள் நியூசிலாந்து தூதுவரிடம் ஆளுநர்கள் எடுத்துரைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இரண்டு வயோதிபர்கள் கஞ்சாவோடு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் மான மாதகல் நுணசை மற்றும் பனிப்புலம் ஆகிய பகுதிகளிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே ஏற்றுமதி வருமானம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலே முப்பத்தாறு பில்லியன் இலக்கு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டிலே சிறுவர் துஷ்பிரயோகம் எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு முறைப்பாடுகள். சிறுவர்கள் மீதான துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பாக கடந்த ஆண்டிலே எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே அதிக அளவானது நெருங்கிய உறவினர்களாலேயே ஏற்பட்டிருப்பதாக கடந்த நாட்களிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். புலிகளோடு மோதியவர்கள் சவால்களுக்கு அஞ்சார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். எனவே ஒவ்வொரு தடவையும் தமிழர் விடுதலை புலிகளுடைய பெயர்களை இழுக்காமல் நாமல் ராஜபக்ஷ அல்லது ராஜபக்ஷ குடும்பத்தினருக்கு அரசியல் செய்ய முடியாத நிலைமையிலேயே இருக்கிறது. விற்பனைக்கு வந்தது துருவிய தேங்காய்ப்பூ. தேங்காய்ப்பூ தட்டுப்பாடு காரணமாக தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக துருவிய தேங்காய்ப்பூ விற்பனைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த விடயம் கொழும்பிலே க நீண்ட காலமாக இருக்கின்ற விடயம்தான். அந்த விடயத்திலே தேங்காயினுடைய விலையை விட பத்து ரூபாய் அதிகரித்து துருவிய தேங்காய்கள் விற்பனை செய்வார்கள். வேகமான வாழ்க்கை ப பழக்கத்துக்காக அது உருவாக்கப்பட்டது. இப்பொழுது துருவிய தேங்காய் இருநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக நாங்கள் ஏற்கனவே பேசிய விடயம், தமிழக மீனவர்கள் மீது கடற்படை துப்பாக்கிச்சூடு, இருவர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட விடயம். நேரில் சென்று பார்வையிட்ட இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அவர் சென்ற போது யாழ் வைத்தியசாலையினுடைய சத்தியமூர்த்தி வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களும் அந்த புகைப்படத்திலே பார்க்க முடிகிறார். அதே நேரத்திலே இந்திய மத்திய அரசு இந்த விடயத்துக்கு, அதாவது இந்த துப்பாக்கிச் சூட்டு விடயத்துக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்திய மீனவர்களின் ஆக்ரோஷமான செயற்பாடே துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணம் என கடற்படை தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தலைப்பு செய்தியாக வலம்புரி பத்திரிகை தந்திருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே பிரித்தானிய அமைச்சர் யாழ் விஜயம், ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் ஆகியோரோடு சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. பிரித்தானியாவின் இந்து பசிபிக் பிராந்தியத்துக்கான அமைச்சர் கேத்தரின் வேஸ்ட் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் செய்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவசர சிகிச்சை பிரிவிலே மாவை சேனாதிராஜா அனுமதி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். பதினான்காம் பதினைந்தாம் தேதிகளிலே கச்சைதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா இடம்பெற இருக்கிறது. அதற்கான செய்திகளையும் வலம்புரி பத்திரிகையும் தந்திருக்கிறது. நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை என்கின்ற விடயம் நாங்கள் பார்த்த விடயம். கொள்கையில் இணக்கமில்லாமல் கட்சிகளுடன் ஒன்றிணைவது தொடர்பிலே சிந்திக்க முடியாது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். கொள்கை ரீதியிலான இணக்கப்பாடுகள் இல்லாமல் கட்சிகள் ஒன்றிணைவது தொடர்பிலே சிந்திக்க முடியாதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். அனுர அரசாங்கத்தின் காலத்தில் நீதியை பெற்றுக் கொள்ளலாம் என வடக்கு மக்கள் நம்புவதாக நியூசிலாந்து தூதுவரிடம் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே யாழ் பல்கலைக்கழக பேரவை இன்று அவசரமாக கூடுகிறது என்கின்ற செய்திகள்.
நெல்லியடியில் பச்சை குத்தும் நிலையம் மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த நடவடிக்கை ஜனாதிபதி anura kumara dissanayake சார்ந்த செய்தியாகவும் அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே அரசு துறையை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம், வேலையேற்ற பட்டதாரிகளுக்கு அரசின் கோரிக்கை. அரசு துறையை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம் என வேலையேற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ வேண்டுகோள் விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறந்த ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. ஒரு வருடத்துக்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்யலாம், வெளியானது வர்த்தமானி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக ஜனாதிபதி anura kumara dissanayakவினால் இந்த வர்த்தமானி நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அனுர அரசின் புது ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை தோற்கடிக்காவிட்டால் தமிழர்களுக்கு ஆபத்து, எச்சரிக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய அரசினால் இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்படாவிட்டால் ஏனைய அரசுகளால் இதைவிட மோசமான நிலைமையிலேயே உருவாக்கப்படும். எனவே ஒட்டுமொத்தமாக உருவாக்கப்படுகின்ற ஒற்றையாட்சி தொடர்பான விடயங்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு எந்த அளவுக்கு வெற்றியளிக்கும் என்கின்ற விடயங்களும் இருக்கிறது. துப்பாக்கியை பறிக்க முயற்சி, கடற்படை முறைப்பாடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லை தாண்டிய இந்திய மீனவர்கள் பருத்தித்துறை கடலில் வைத்து சுட்டு பிடித்த கடற்படை என்கின்ற செய்தி தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கிறது. தமிழக மீனவர்கள் மீது சூடு, இலங்கையை இலங்கையை கடுமையாக கண்டித்த இந்திய அரசு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடற்படையை படகுடன் கடத்தி செல்ல முயற்சி, சூடு நடத்த இதுவே காரணம் என கடல் தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இயேசுவின் காலில் இருந்து வடிந்த நீர் கட்டைக்காடிலே நேற்று பரபரப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியிலே காணப்படுகின்ற சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவில் இருந்து நேற்று செவ்வாய்க்கிழமை நீர் கசிந்திருப்பதாக அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தொடர் போராட்டத்திலே வேலையேற்ற பட்டதாரிகள் அனுர யாழ் வரும்போது போராடுவார்கள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் வேலையேற்ற பட்டதாரிகள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக குறித்த சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். போராட்டம் மூலம் இடையூறு விளைவிக்க வேண்டாம், யாழ் பல்கலைக்கழக விவகாரம் குறித்த எச்சரிக்கை தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. யாழ் பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பிலே விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. எழுபது மில்லியன் முறைகேடு நாமலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார். இலங்கையில் ரக்பி அபிவிருத்திக்கான இந்திய கிரிஷியல் எஸ்டேட் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட எழுபது மில்லியன் ரூபா முறை மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டிலேயே அவருக்கு எதிராக இப்பொழுது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏப்ரலில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மூளையில் இரத்த கசிவு, அவசர சிகிச்சை பிரிவிலே மாவை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாகவே அமைய பெற்றிருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே அனுர அரசின் பாதை எதுவென மக்களுக்கு விரைவில் தெரியும், தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோசித ராஜபக்சவுக்கு பிணை வழங்கியதன் மூலம் அவர் வழக்கிலிருந்து விடுதலையானதாக கருத முடியாது. நாங்கள் என்ன செய்வது செய்வதென இன்னும் ஒன்று அல்லது இரண்டு மாதங்களிலே பொறுத்திருந்து பாருங்கள். அதன் பின்னர் தேசிய மக்கள் சக்தி பயணிப்பது புதிய பாதையிலா அல்லது கடந்த அரசாங்கங்கள் பயணித்த பாதையிலா என்பது மக்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மின் வாசிப்பாளர் போல் சென்று கொள்ளை யாழ் திருநெல்வேலியிலே சம்பவம் பதிவாகியிருக்கிறது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி அரசடி வீதி பகுதியில் உள்ள வீடொன்றிலே நேற்று காலை செவ்வாய்க்கிழமை ஒன்றரை பவுன் நகை திருடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறித்த பகுதியில் நேற்று காலை பத்து மணி அளவிலே சென்ற இனம் தெரியாத ஒருவர் சில வீடுகளுக்கு சென்று மின் வாசிப்பாளர் போலவும் முகவரி ஒன்றினை விசாரிப்பது போன்றும் விசாரித்துவிட்டு இறுதியாக பெண்ணொருவர் தனியாக நின்று கொண்டிருந்த வீட்டுக்குள் நுழைந்து தங்கச் சங்கிலியை அறுத்து சென்றிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தம் வடக்கு ஊடகவியலாளர்களுக்கான தெளிவூட்டல் கருத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அது தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மேலும் பல முக்கிய செய்திகளை பார்க்க முடிகிறது. தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்படாவிட்டால் உள்ளூராட்சி சபைகளும் பறிபோகும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் அபாயம் இருப்பதாக அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி ஆர் ஜோதிலிங்கம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே போதை ஒழிப்பு விவகாரத்திலே ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அணி திரள வேண்டும், ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு அறைகூவல் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லையை திறந்த இஸ்ரேல் வடக்கு காசா நோக்கி கூட்டமாக படையெடுக்கின்ற பாலஸ்தீனர்கள் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது காசா முனையை நிர்வகித்து வருகின்ற ஹமாஸ் அமைப்பினரிடையே நடந்த போர் தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் மூலம் முடிவுக்கு வந்திருக்கிறது. இதில் ஹமாஸ் அமைப்பினர் தங்களிடமுள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவித்தது தொடர்பாகவும் பேசப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வடக்கு மக்கள் அனுர அரசிடம் தமக்கான நீதியை பெறலாம் என்கின்ற நம்பிக்கையில் இருப்பதாக நியூசிலாந்து தூதுவர் டேவிட் பின்னிடம் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார் வடக்கு மாகாண ஆளுநர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது குறித்து நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் பாரபட்சமாக நடத்தாதென்று இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமக்கான நீதியை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் வடக்கு மக்கள் நம்புகின்றனர் என்று நியூசிலாந்து தூதுவர் டேவிட் பின்னிடம் தெரிவித்திருக்கிறார் வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே யாழ் பல்கலைக்கழக பிரச்சினைக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்திய கடற்படை சுட்டதிலே இரண்டு மன்னிக்கவும் இலங்கை கடற்படை சுட்டதிலே இரண்டு இந்திய மீனவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பருத்தித்துறை கடற்பரப்பிலே பதிமூன்று பேர் கைதாகி இருக்கிறார்கள். குறித்த செய்தி தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். ஜனாதிபதி அனுர யாழ் வரும் நேரத்தில் வேலையேற்ற பட்டதாரிகள் போராட்டம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய அரசமைப்பை ஆதரித்தால் தமிழருக்கு எதிர்காலம் இல்லை எச்சரிக்கிறார் கஜேந்திரகுமார் என்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மாவை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த விடயம். மாவை குணமடைய நாமல் பிரார்த்தனை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராசா மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டதை அறிந்து மிகுந்த கவலை அடைந்துள்ளதாகவும் அவர் முழுமையாக குணமடைய வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. புதிய அரசியலமைப்பை தமிழர் ஆதரித்தால் அரசியலிருந்து நான் விலகிவிடுவேன் கஜேந்திரகுமார் எம்பி அறிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை தீர்க்க பேச்சு தொடரும் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யோஷிதவுக்கு பிணை வழங்கப்படுவதால் அவர் வழக்கிலிருந்து விடுதலை என்பது அர்த்தமல்ல என நீதியமைச்சர் தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் நடக்கும் என்கின்ற செய்திகளும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகள். உட்பக்க செய்திகளிலே யாழில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஐஸ் பதநீர் உற்பத்தி உபகரணம் அறிமுகம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ரஷ்ய படைகளில் உள்ள இளைஞர்களை மீட்க விரைந்து ராஜதந்திர நடவடிக்கை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவிடம் ரஷ்ய தூதுவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை எமது அரசாங்கம் நிச்சயம் நிறைவேற்றும் என ஜெகதீஸ்வரன் எம்பி உறுதியளித்திருக்கிறார். ரணில் சஜித் இடையே விரைவில் நேரடி பேச்சு பத்தாம் தேதிக்குள் இறுதி முடிவு என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனோடு கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.